அதாவது திரைப்படத்தில் வந்து சில பொய்கள்லாம் காட்டியிருப்பாங்க உண்மை மாதிரி. அதை வந்து நம்ம உண்மை அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்போம். அதெல்லாம் உண்மை கிடையாது, அது வந்து பொய். அதை பற்றி ஒரு சில பாயிண்ட் வந்து பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து பாம்புக்கு வந்து பால் ஊற்றுவாங்க. பாம்பு அப்படியே வந்து பாலெல்லாம் குடிச்சிட்டு திருப்பி புத்துக்குள்ளே போகிற மாதிரியெல்லாம் அனிமேஷன் பண்ணி காட்டியிருப்பாங்க. அதெல்லாம் உண்மையாகவே பொய். அது வந்து பாம்பு வந்து பால் குடிக்காதான். அதுக்கடுத்து ரெண்டாவது வந்து துப்பாக்கியில் வந்து சைலன்சர் மாற்றிட்டு சுற்றுவோம், சத்தமே கேட்காது, வெளியில் யாரும் கண்டுபிடிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் கதை போயிருக்கும். அதெல்லாம் பொய். சைலன்சர் மாட்டினாலும் சவுண்டு வரும், கொஞ்சம் கம்மியாக வரும் அப்படிங்கிறாங்க. ஃபுல்லாக சவுண்டு வராமல்லாம் இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து இந்த படையப்பா படத்தில் வந்து ரஜினி வந்து ஒரு ஈட்டியை வச்சு காலை வந்து நம்ம ரம்யா மேடம் வந்து முட்டை வரும். அப்போ வந்து அது வந்து சிவப்பு கலர் சேலை கட்டியிருப்பாங்க, அதனால் முட்டை வருது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் பொய். ஏன்னா காளைகளுக்கு வந்து கலர் தெரியாது, பிளாக் அண்ட் ஒயிட் தான் அதுக்கு வந்து தெரியும். சிவப்பு கலர் வந்து காளையால் பார்க்க முடியாது அப்படிங்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து ரெண்டு அயன் பாக்ஸ் மாதிரி வச்சுக்கிட்டு இறந்தவங்களுக்கு வந்து நெஞ்சில் வச்சு ஷாக் மாதிரி கொடுப்பாங்க, அவங்களுக்கு திருப்பி வந்து உயிர் வர்ற மாதிரிலாம் காட்டுவாங்க. அது வந்து சுத்தமாக பொய். அதாவது இறந்தவங்களுக்கு வந்து அப்படி வச்சு அந்த அயன் பாக்ஸ் மாதிரி இருக்கிறத வச்சு எல்லாம் உயிர் வந்து கொண்டு வர முடியாது அப்படிங்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து குளோரோஃபார்ம்னு ஒரு இது மயக்க மருந்து தடவி கர்ச்சிப்பில் வச்சு யாரை மயக்கம் வைக்கணுமோ அவங்களுக்கு மூக்கில் வச்சோம்னா அவங்க உடனே மயங்கிடுவாங்க அப்படிலாம் காட்டியிருப்பாங்க. அதுவும் பொய் தான். ஏன்னா அது அவங்க குளோரோஃபார்ம் அவங்களுக்கு வச்சாலும் அது 2லேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் அவங்களுக்கு வந்து மயக்கமே வராதான். குறைஞ்சது 2 நிமிஷம் கழிச்சு தான் வரும். ஆனால் படத்தில் வந்து உடனே காட்டியிருப்பாங்க. அதுக்கடுத்து வந்து கிரானைட் குண்டு, பழைய படத்தெல்லாம் கிரானைட் குண்டை வந்து பல்லால் கடித்து தூக்கி எறிஞ்சிருவாங்க, அதெல்லாம் வெடிக்கும். கிரானைட் குண்டு அந்த பின்னை வந்து பல்லால் கடித்து இழுக்கவே முடியாது, அதுவும் பொய். நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு ஒரு இதை பற்றி பார்ப்போம்.